எந்த ஒரு மாவீரனும் ஒரே நாளில் உருவாவதில்லை. ஒவ்வொரு நாளும் தன் முன்னேற்றத்திற்கான தேடுதல் இருந்ததால் மட்டுமே தல தோனி என்ற மாவீரன் இந்த உலகிற்கு கிடைத்துள்ளார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இளம் வயதில் தோனி தன் நண்பர்களுடன் கிரிக்கெட் ஆடிக்கொண்டிருக்க கடைசி பந்தில் எதிரணி ஆறு ரன்களை எடுத்தால் வெற்றி என்ற நிலைமை இருந்தது. தோனி பவுலரிடம் யார்க்கர் வீச சொல்ல அவரும் வீசினார். ஆனால் பேட்ஸ்மேன் சந்தோஷ் லால் யாரும் எதிர்பார்க்காதது போல் ஒரு புதிய ஷாட்டை ஆடி பந்தை சிக்ஸுக்கு அனுப்பினார். தோனி மிரண்டு போனார். இன்று தன் பேட்டிகளில் தோனி தான் எப்போதும் ரிசல்ட்டை பார்த்து கவலைப்படுவதில்லை, ப்ராசஸில் தான் கவனம் செலுத்துவேன் என்று கூறுவது வெறும் வாய்வார்த்தை இல்லை என்பதை அன்றே நிரூபித்தார். யார்க்கர் பந்தில் யாருமே சிக்ஸ் அடிக்க முடியாது என்று இத்தனை நாள் தான் நம்பிக்கொண்டிருந்த எண்ணத்தை உடைப்பது போல் தன் நண்பன் சந்தோஷ்லால் அடித்த சிக்ஸை கண்டு வியந்தார். அதை தானும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தன் நண்பனிடம் கேட்டார். தப்பட் ஷாட் என்று அழைக்கப்படும் அந்த ஷாட்டை தோனிக்கு கற்றுத்தந்தார் சந்தோஷ்லால். இதுவே பிற்காலத்தில் உலகமே கொண்டாடிய ஹெலிகாப்டர் ஷாட்டாக மாறியது. ஆனால் சமீபத்தில் ஜிடிக்கு எதிரான போட்டியில் ரஷீத் கானின் பந்து வீச்சில் பல நாட்களுக்கு பின்பு தல தோனி அடித்த ஹெலிகாப்டர் ஷாட் கேலரியில் பத்து ரோவை தாண்டி போய் லேண்டாக உற்சாகத்தில் மக்கள் கர்ஜித்த கர்ஜனையில் ஸ்டேடியமே அதிர்ந்தது. அன்று நிரூபணமானது, எத்தனை நகல்கள் இருந்தாலும் அசலின் உயரத்தை தொட முடியாது என்று.